ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த vlog வந்து சாட்டர்டே போல் எடுத்தது தாங்க. சாட்டர்டே Morning அப்புறம் evening to night இது எல்லாத்தையுமே தாங்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ Morning வந்து எப்போதுமே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெண்டுமே சேர்த்து செஞ்சிருவேன். ஸோ அப்போனா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் அண்ட் நைட் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ், டின்னர் இப்படி தாங்க ரொட்டீன் போகும். எப்போதுமே எழுந்திரிச்சதும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சின்னா ஃபஸ்ட்டு வந்து விளக்கி வச்ச பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அரிசி ஊற வைப்பேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆனது, ஆறு மணி ஆனதுனால ஃபஸ்ட்டு வந்து அரிசி ஊற வச்சுட்டேன் சாப்பாட்டுக்கு. ஸோ இதுக்கப்புறமேட்டு காஃபி போட்டுட்டு ஸோ பால் காஞ்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம நைட் விளக்கி வச்ச பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து அதோட இடத்துல எடுத்து வச்சிடலாம். அப்போனா நமக்கு தேவையான பாத்திரம் ஏதாவது இதில் இருந்ததுன்னா நம்ம அந்த டைமில் போட்டு ந பாத்திரத்தை உருட்டிட்டு எடுத்துகிட்டு இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் அதோட எடுத்து எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு குக்கிங் பண்ணும்போது தேவையான பாத்திரம் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமுமே கொஞ்சம் சேவ் ஆகும். பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெண்டுத்துக்கும் சேர்த்து புடலங்காயில் கூட்டு வச்சுட்டு காலிஃப்ளவர் ஃப்ரை தாங்க பண்ணியிருந்தேன். காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் காலிஃப்ளவர் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் காலிஃப்ளவர் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம வேக வைக்காமலே ஃப்ரை பண்ணும்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அப்படியும் செய்யலாம். ப்ளஸ் வேக வச்சு செஞ்சோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலிஃப்ளவர் வெந்துட்டு இருக்க டைமில் புடலங்காய் கூட்டுக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் புடலங்காய் கூட்டு செய்யும்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வேக விட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேகிற மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். ஸோ இந்த அளவு வெந்ததுக்கப்புறம் இதில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய், நம்ம கூட்டுக்கு புளிக்கரைசல்லாம் எதுவுமே சேர்க்குறதில்ல. அதுக்கு பதிலாக புளிப்புக்காக தக்காளி தான் சேர்க்கிறேன். ஒன்றரை சை ஒன்றரை தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து தேவையான அளவு, அப்புறம் சாம்பார் தூள் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு மூடி போட்டு நம்ம ரெண்டு விசில் விட்டோன்னா நல்லா வெந்து வந்திருக்கும் காயெல்லாம். இதுக்கப்புறமேட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து வேக வச்சது வெந்துருச்சு. இது இதை வந்து தாளித்து விட்டுடலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதை சேர்த்துட்டு ஒரு ஆஃப் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர், அப்புறம் மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், நான் வந்து இன்றைக்கி சாம்பார் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இதிலேயே மல்லித்தூள் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கனால சாம்பார் மிளகாய்த்தூள். உங்கள்கிட்ட சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் அப்புறம் மிளகாய்த்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்கணும்னு இல்லை, ஆல்ரெடி காலிஃப்ளவர் வந்து வேக வச்சு எடுத்து வச்சதுனால அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இருந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தோன்னா சூப்பராக நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து ரெடி ஆகியிருக்கும். இங்கே புடலங்காய் கூட்டு வச்சதுமே ரெண்டு விசில் விட்டு வந்துருச்சு. ஸோ இதையுமே எடுத்து பார்த்து பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கு புடலங்காய் வந்து வெந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கு தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நம்ம எடுத்து வச்சிருக்க புடலங்காய் கூட்டில் ஆட் பண்ணால் நம்மளோட புடலங்காய் கூட்டுமே ரெடிங்க. அவ்வளோதாங்க, Morning இவ்வளோதாங்க மெனு. புடலங்காய் கூட்டு, அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை, சாப்பாடு. இதுவே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் லன்ச் ரெண்டுத்துக்குமே. இதுக்கப்புறம் பெருசாக எந்த வீடியோவுமே எடுக்கலை. ஏன்னா நான் ஆஃபீஸ் கிளம்பணும், அப்புறம் பாப்பா வந்து பால்வாடி போகிறாங்க. நான் அதனால் அவங்களையுமே சாப்பாடு ஊட்டி விட்டு அனுப்பி வைக்கணும். அதனால் பெருசாக எடுக்கலை. இதுக்கப்புறமேட்டு ஈவினிங் போல் எடுத்தது தாங்க. ஸோ இப்போது ஒரு ஒரு வாரமாகவே ஈவினிங்னாலே ம மழை பெ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ கிளைமேட்டுமே அப்படி தான் இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக செய்யலாமேன்னு சொல்லி பால்வாடியில் சத்து மாவு கொடுத்துருந்தது இருந்தது. ஸோ அதனால் சத்து மாவு வச்சு பிடி கொழுக்கட்டை தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். என்கிட்ட ஸ்டீமர் இருந்தனால இன்றைக்கி ஸ்டீமரில் தாங்க செய்ய போகிறேன். அப்படி ஸ்டீமர் இல்லைன்னா நம்ம இட்லி பாத்திரத்துலேயுமே செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி தண்ணி சூடாகிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ இங்கே ஸ்டீமரில் தண்ணி ஊற்றி சூடாகிட்டு இருக்க டைமில் நம்ம கொழுக்கட்டை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒன்றரை கப் வந்து சத்து மாவு எடுத்துருக்கேங்க. ஒவ்வொரு பாக்கெட் சத்து மாவும் இனிப்பாக இருக்கும், ஒவ்வொரு பாக்கெட் வந்து அவ்வளோவா இனிப்பு இருக்காது. ஸோ உங்களோட இனிப்பை பொறுத்து நீங்கள் எதாக இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் எனக்கு தேவையான அளவு இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், பட் நெய் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சேர்த்தது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு விடலாம். நம்ம எடுத்ததுமே அதிகமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு வரணும். மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கோமான்னு எப்படி பார்க்குறதுனா, நம்ம கையில் உருண்டை பிடிச்சிட்டு உடைக்கும் போது நல்லா உடஞ்சி வரணும். அப்படின்னா நம்மளோட கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் மாவு எடுத்து அழுத்தி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா பிடிச்சி வச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியை கொதிக்க விட்டு வச்சுருக்கோம்ல, ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொழுக்கட்டையை வந்து அந்த ஸ்டீமருக்குள்ளே வச்சிடலாம். இட்லி பாத்திரமாக இருந்தாலுமே சரி, சரி ஸ்டீமராக இருந்தாலுமே சரி, ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமேட்டு தாங்க நம்ம எதாக இருந்தாலுமே மேலே வைக்கணும். அப்போனா தான் சீக்கிரம் வெந்து வரும். இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சோன்னா சூப்பராக வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிரும். ஸோ செய்கிறதுமே ஈஸி, இன்க்ரீடியண்ட்டுமே கம்மியானது தான். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தாச்சுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ இது கூட டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கு சப்பாத்தி அப்புறம் பட்டாணி குருமா தாங்க ரெடி பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி குருமா வைக்கிறதுக்கு வெள்ளை பட்டாணி தாங்க எடுத்திருக்கேன். காலையிலேயே ஊற வச்சுட்டேன். பச்சை பட்டாணிலையும் செய்யலாம். என்கிட்ட அந்த டைமில் பச்சை பட்டாணி இல்லாததுனால நான் இன்றைக்கி வெள்ளை பட்டாணி இருந்ததுனால அதை எடுத்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை பட்டாணியை வேக வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சதை வந்து குக்கரில் எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டேன்னா பட்டாணி வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களோட குக்கரை பொறுத்தது. நான் வந்து இப்படி தாங்க செய்வேன். ரெண்டு விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன்னா இந்த பட்டாணி, வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி எதுவாக இருந்தாலுமே ரெண்டு விசில் விட்டு எடுத்தேன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ சப்பாத்திக்கும் மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். நான் மாவு பிசைகிறதுக்கு எதுவுமே ஆட் பண்ண மாட்டேங்க. ஜஸ்ட் மாவோட ஃபஸ்ட்டு வந்து உப்பு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுருவேன். அவ்வளோதாங்க, சப்பாத்தி சாஃப்டாக வரும். நம்ம பிசையும் போது ஒரு பத்து நிமிஷம் வந்து லாஸ்ட்டாக நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சோன்னா மாவு நல்லா சாஃப்டாகிரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பட்டாணியுமே வேக வச்சது வெந்துருச்சு. தேவையான குருமாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு ஸோ குருமாவுக்கு நம்ம ஒரு கிரேவி போல் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்துக்கலாம்.
இதோட திக்னஸ்க்காக நான் வந்து க பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை இல்லைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். காரத்துக்கு முழுக்க முழுக்க நான் இதில் பச்சை மிளகா தாங்க ஆட் பண்ண போகிறேன். எந்த மிளகாய் தூளுமே சேர்க்குறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கசகசா, பட்டை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இனி குருமாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்போதுமே குருமா செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி செஞ்சால் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதில் ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கி வரணுங்கிறதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் செஞ்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளியுமே நல்லா மெ மசிய வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பட்டாணி, இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கறி மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணினதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சியை அலசி ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் குருமாவுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் குருமாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருந்தோன்னா அதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்ம குருமா வந்து ரெடியாகியிருக்கும். இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணுன்னா நம்மளோட சூப்பரான குருமா வந்து ரெடிங்க. இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறம் சப்பாத்தி சுட்டுக்கிறேன். சுட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து எல்லாருமே சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோவில் நான் செஞ்ச ரெசிபிலாம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.